ஆணுறுப்பை சுத்தமாக வைத்துக் கொள்வது எப்படி? ஒரு ஆணின் உடலில் முக்கியமான உறுப்பு எனில் அது இனப்பெருக்க உறுப்புதான். மிகவும் சென்சிட்டிவான ஆணுறுப்பை சுத்தமாக வைத்திருக்கவில்லை எனில் பல்வேறு நோய் தொற்றுகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். அதனால் மலட்டுத்தன்மை கூட ஏற்படலாம். எனவே ஆணுறுப்பை சுத்தமாக வைத்திருப்பது குறித்த சில டிப்ஸ் உங்களுக்காக. ஆண்குறியின் முன் தோலுக்கும் அதன் தலைப்பகுதிக்கும் இடையே உருவாகும் வெள்ளை பசை போன்ற ஸ்டிக்மா எனப்படும் பொருளை உடனடியாக சுத்தப்படுத்த வேண்டும். ஸ்டிக்மாவை தனியாக சுத்தப்படுத்த தேவையில்லை. தினசரி குளிக்கும் போது ஆண்குறியில் முன் தோலை இழுத்துவிட்டு சுத்தப்படுத்தினாலே ஸ்டிக்மா அகன்றுவிடும். ஸ்டிக்மாவை அடிக்கடி சுத்தப்படுத்தாவிட்டால் புற்றுநோய் கூட ஏற்படலாம். எனவே ஸ்டிக்மாவை அகற்றுவதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கண்ட சோப்புகளையும் ஆணுறுப்பை சுத்தப்படுத்த பயன்படுத்தக்கூடாது. ஆணுறுப்பை சுற்றியுள்ள தோல் மிகவும் மென்மையானது என்பதால் மென்மையான சோப்புகளை மட்டும் பயன்படுத்த வேண்டும். ஆணுறுப்பு பகுதியில் சூரிய ஒளி படுவதற்கு வாய்ப்பில்லை என்பதாலும் மற்றும் காற்றோட்டம் இருக்காது என்பதாலும் அதிக அளவு வேர்வை உருவாக வாய்ப்புள்ளது. இதனால் அங்கு அரிப்பு ஏற்படலாம். எனவே நல்ல பருத்தியினால் ஆன வேர்வையை இழுக்கக்கூடிய உள்ளாடைகளை மட்டுமே அணிய வேண்டும். இறுக்கமான உள்ளாடைகளையும் கால்சட்டைகளையும் அணியாதீர்கள். இறுக்கமான ஆடைகள் ஆணுறுப்பின் இரத்த ஓட்டத்தை குறைத்து அதன் திறனில் பாதிப்பை ஏற்படுத்தும். உடலுறவு, சுய இன்பம் ஆகியவை செய்தவுடன் ஆணுறுப்பை சுத்தம் செய்ய மறக்கக்கூடாது.